அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும்? இதுதான் நம்மிலே பலருக்கு கவலையாக இருக்கிறது. நம்ம இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கொடுக்கிறோம், பிள்ளைகளை வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? நல்ல நிலையில் வாழ்வாங்களா? அல்லது வந்து அவங்களுக்கு நம்ம என்னத்தை சேமித்து கொடுக்க, எப்படியான முன்னேற்பாடுகளை செஞ்சு கொடுத்துட்டு போகிறது, பேங்க் பேலன்ஸ் அல்லது வேற வேற சொத்து பத்துகள் வாங்கி குவிப்பது, இப்படியான சிந்தனையோட்டத்தோடு நம்மிலே பலர் இருப்பதை பார்க்கிறோம். நாமும் சிறப்பாக வாழ்ந்து நம் கண்களுக்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகளும் சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு அருமருந்தை வரலாற்றின் ஒளியிலிருந்து, இஸ்லாமிய வரலாற்றின் ஒளியிலிருந்து, திருக்குரானுடைய வசனங்களிலிருந்து உங்களுக்கு நான் இந்த காணொலியின் வழியாக சொல்லித்தரப்போகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமேயானால் பிறரோடு பகிருங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய சேனலுக்கு ஆதரவை தாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். அந்த வரனாக கிடைக்கப்பட்ட பிள்ளைகளை அவர்களை வளர்க்க, ஆளாக்க, படிக்க வைக்க, அவர்களுக்கான எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க நாம் அதிகப்படியான முயற்சிகளை செய்கிறோம். அதற்காக வேண்டி நிறைய தியாகங்களையும் நம்மிலே பலர் செய்கிறோம். ஒரு விஷயத்தை மட்டும் நாம் கவனத்தில் கொண்டால் நம நாம் சேர்த்து கொடுக்கக்கூடிய சொத்துகளும் சரி, நாம் அவர்களுக்காக வேண்டி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எதிர்காலங்களும் சரி, அவர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். நிச்சயம் அவர்கள் நம் கண்களுக்கு பின்னால் வழிதவறி போய்விட மாட்டார்கள். நிச்சயம் அவர்கள் எதிர்காலத்திலே யாரிடத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட மாட்டார்கள். நீங்க கேட்கறத பார்த்தா எனக்கு புரியுது, சீக்கிரமா சொல்லுங்களேன் அது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கு முன்னால் ஒரு வரலாற்றை சொல்கிறேன். இந்த வரலாறு தான் அதற்கான ஒரு மூல காரணமாக அமையும். முகாத்தில் இப்னு சுலைமான் என்று சொல்லக்கூடிய இறை நேசர்களில் கட்டுப்பட்ட, தாபியின்களில் கட்டுப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அறிஞர் பெருமகனார்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அவர் என்ன செய்றாரு, அப்பாசிய ஹலீஃபாக்களில் கட்டுப்பட்ட அபூ ஜாஃபர் அல் மன்சூர் என்பவரை சந்திக்கிறதற்காக போறார். மன்னர் அபூ ஜாஃபர் அல் மன்சூர் வந்த உடனே, பெரியவங்க வந்த உடனே கேட்கிறார், நீங்க ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்களேன், ஏதாவது நீங்கள் வஇத்னி எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்ப அபூ மன்சூர் அல் அபூ ஜாஃபர் அல் மன்சூர் இடத்திலே வந்த பெரியவர் முக்காத்தில் ரஹிமஹுல்லா கேட்குறாங்க, நான் கேட்டதை சொல்லட்டுமா, பார்த்ததை சொல்லட்டுமா? உங்களுக்கு உபதேசமா ஒரு விஷயத்தை சொல்ல போறேன், அதை நான் கேட்டதை சொல்லட்டுமா, காது வழியா கேட்டதை சொல்லவா, கண் கூட பார்த்ததை சொல்லவா? அபூ ஜாஃபருல் மன்சூர் சொன்னார், நீங்கள் முதல்ல பார்த்ததையே சொல்லுங்க, அதற்கடுத்து கேட்டதை சொல்லிக்கலாம், நீங்க என்னத்தை பார்த்தீங்களோ அதை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உடனே முகாத்தில் ரஹமவுல்லா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, உமையாக்களுடைய உமவியாக்களுடைய ஆட்சியிலே மிகச்சிறந்த நல்லாட்சியை செய்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா, இரண்டாவது உமர் என்று வரலாற்றிலே பேரெடுத்திருக்கக்கூடிய அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா பதினோரு பிள்ளைகளை விட்டு சென்றார் வாரிசுகளாக. பதினோரு பிள்ளைகள், பதினோரு ஆண் பிள்ளைகள்.
அவர் இறக்கிற தருவாயிலே அவர் சேர்த்தி வைத்த மொத்த காசுமே மிச்சமாக இருந்து வெறும் பதினெட்டு தீனார்கள் தான், பதினெட்டு தங்க காசுகள் மட்டும்தான். அந்த பதினெட்டு தங்க காசுகளிலே ஐந்து தங்க காசு, அதாவது ஐந்து தீனார்கள் அவருடைய கஃனுக்காக வேண்டி செலவு செய்யப்பட்டது. அதாவது அவரை நல்லடக்கம் செய்வதற்கான கஃன் போன்ற விஷயங்களுக்காக வேண்டி இறுதிக்கட்ட அந்த ஜனாசாவை, அந்த பிரேதத்தை அடப்ப அடப்பதற்கான அடைப்பத அடக்குவதற்கான அந்த வேலைகளுக்கு ஒரு ஐந்து தீனார்கள் செலவு செய்யப்பட்டது. ஒரு நாலு தீனார் அந்த கபரை அமைப்பது, அதற்காக வேண்டி குழியை தோண்டுவது, இதர பணிகள், அதற்காக வேண்டி ஒரு நாலு தீனார்கள் செலவு செய்யப்பட்டது. விட்டதே மொ அவர் விட்டு சென்றதே மொத்தம் பதினெட்டு தான். ஐந்து பிளஸ் நான்கு ஒன்பது, ஒன்பது தீனார்கள் அவருடைய இறுதி அந்த இறுதிச் சடங்குக்காக வேண்டிய எல்லாம் செலவு செய்து முடிக்கப்பட்டு விட்டது. மிச்சம் இருந்தது வெறும் ஒன்பது தீனார்கள் தான். ஒன்பது தங்க காசுகள் தான் பதினோரு பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. பதினோரு பிள்ளைகளுக்கு வாரிசாக பிரிச்சு பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அந்த ஒன்பது காசை மட்டும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி விட்டு செல்லவில்லை. அதோடு சேர்த்து அதற்கு அதிகப்படியான அல்லாஹுவையும் அல்லாஹ்வின் அச்சத்தையும் எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி செலவு செய்ய வேண்டும், எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும், விரயம் செய்துவிடக்கூடாது, எல்லா மக்களுக்கும் கொடுத்து வாழ வேண்டும், உங்களுக்கு தரக்கூடியது இறைவன், எனவே அவனிடத்திலே நீங்கள் கஞ்சத்தனம் செய்யக்கூடாது, வாங்கக்கூடிய நேரத்தில் மட்டும் கையை விரித்து வாங்கிவிட்டு கொடுக்கக்கூடிய நேரத்திலே கையை சுருக்கி கொள்ளக்கூடாது என்றெல்லாம் இறைவனை குறித்து இறை அச்சத்தை குறித்து அதிகமாக பாடம் எடுத்திருந்ததாலே அவர்களுக்கு கிடைத்தது தந்தை வழியாக குறைந்த காசு கிடைத்தாலும் முகாத்தில் ரமோல்லா சொல்றாங்க, நான் அந்த பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதுக்கு கிளம்புகிற பொழுது நூறு ஒட்டகங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் கொடுப்பார்கள், நூறு குதிரைகளை கொடுப்பார்கள். ஒரு பிள்ளை தலைக்கு நூறு ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கும்னா அப்ப எவ்வளவு பெரிய செல்வத்தை அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, மன்னர் அபூ ஜாஃபருல் மன்சூர் இடத்திலே அதே போன்று உமவியாக்களுடைய ஆட்சியிலே ஆட்சி செய்த ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்ற அந்த ஆட்சியாளரை நான் பார்த்திருக்கிறேன். அவருக்கும் பதினோரு பிள்ளைங்க, அவருக்கும் பதினோரு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள். நீங்கள் கேட்டால் அதிர்ந்து போய் விடுவீர்கள். ஒரு பிள்ளைக்கு அவர் கொடுத்த சொத்து எவ்வளவு தெரியுமா? ஒரே ஒரு பையனுக்கு கொடுத்த சொத்து, ஒரு பையனுக்கு மட்டும் இம்புட்டு சொத்துன்னா பதினோரு பிள்ளைகளுக்கு எவ்வளவு கொடுத்துப்பார் பார்த்துக்குங்க. வாரிசுக்காக பிரி பிரித்து கொடுக்கப்பட்ட சொத்து ஒரு பிள்ளைக்கு மட்டும் one million dollar, one million தீனார்கள், அதாவது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பத்து லட்சம் தீனார்கள் ஒரு பையனுக்கு கொடுக்கப்பட்டது.
அப்படி என்றால் பதினோரு பிள்ளைகளுக்கு எம்புட்டு சொத்து கொடுத்துருப்பாருன்னு கவனிச்சுங்க. சொல்றாங்க முக்காத்தில் ராமுல்லா, அந்த பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். டமாஸ்கஸினுடைய வீதியிலே இருக்க இருந்த மிக பிரம்மாண்டமான ஜாமியா மஸ்ஜிதுடைய அந்த வாசலிலே அவர்களுடைய வாழ்க்கையில் கொஞ்ச காலங்களிலேயே கையேந்தி, எங்க அப்பா தான் இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்தாரு, எங்க தாத்தா தான் இந்த பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாரு, நாங்க இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கோம், கஞ்சிக்கே வழி இல்லாம இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது கொடுங்களேன் கொடுங்களேன் என்று கை நீட்டி யாசகம் கேட்கக்கூடிய நிலையிலே அவர்கள் இந்த பிள்ளைகள் இருந்தார்கள். காரணம் ஒன்றுதான், சொத்தை கொடுத்தார், சம்பாத்தியத்தை கொடுத்தார், நிறைய சேர்த்து வைத்ததை எல்லாம் கொடுத்தார். ஆனால் இறைவனை கொடுக்கவில்லை, இறை எச்சத்தை கொடுக்கவில்லை. இறைவன் படைத்தவன் யார், அல்லாஹ், அவன் வல்லமை என்ன என்பதை சொல்லித்தரவில்லை, எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்ற வழியை சொல்லித்தரவில்லை, காசு கிடைத்தால் அதை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தரவில்லை. நீ நீ பெற்றுக்கொள்ளக்கூடிய காசும் பணமும் உனக்கு மட்டுமானதல்ல, உன்னை நம்பி இருக்கக்கூடிய உனக்கு சுத்தி இருக்கக்கூடியவர்களுக்கும் அது சொந்தமானது, அதை பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்பதை சொல்லித்தரவில்லை. இரையச்சம் அடிப்படையாக அங்கே புகுத்தப்படாததின் காரணத்தினாலே அவர்கள் மிக விரைவிலேயே தங்களுக்கு கிடைத்த சொத்துக்களை தாறுமாறாக செலவு செய்து மிக குறுகிய காலத்திலேயே வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவித்ததை என் கண்களால் பார்த்திருக்கிறேன். எனவே மன்னர் அவர்களே, அபு மன்சூர் அபு ஜாஃபருல் மன்சூர் ரஹ்மஹுல்லா மன்னர் அவர்களே, முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள், இறையச்சத்தோடு வாழ்வதற்கு முயற்சியுங்கள். இதுதான் உங்களையும் சரி, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளையும் சரி, அல்லாஹ் கொடுத்த வழங்கிய அந்த சொத்துக்களை ரிசுக்குகளை பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வழியையும் விசாலமான வாழ்க்கையையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த வரலாறு சொல்லித்தரக்கூடிய பாடம், நீங்கள் சேர்த்து வைத்தது உங்கள் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டுமானால், நீங்கள் கொடுக்கக்கூடியதை உங்கள் பிள்ளைகள் உங்கள் கண்களுக்கு பின்னால், நம்முடைய கண்களுக்கு பின்னால் அவர்கள் வாழ்வாழ்வு வாழ வேண்டுமானால், இதை கொடுக்கும் பொழுது, சொல்லப்போனால் இதை கொடுப்பதற்கு முன்பாக இறைவனையும் இறையன் இறைவனின் அச்சத்தையும் அல்லாஹினுடைய தூதருடைய வழிகாட்டுதலையும் நிறைவாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. திருக்குரானிலே சூரா கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்திலே இரண்டு யத்தீமான பிள்ளைகளுடைய அந்த சொத்துக்களை பாதுகாத்தார்கள். யாரு? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த இடிஞ்சு போன செவத்தை மறுபடியும் கெட்டி கொடுத்தாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய உரையா உரையாடலை குரான் பதிவு செய்கிறது. அந்த ஊருக்கு நம்ம போகிறோம், அவங்க சாப்பாடு தர மாட்டேங்காங்க, விரட்டி அடிக்கிறாங்க, அந்த ஊருக்காரங்க போய் நல்லது செய்றீங்களங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அதற்கு கீழே ஒரு சொத்து இருக்கிறது, அந்த சொத்து ரெண்டு எத்தீமான பிள்ளைகளுக்கான சொத்து, அந்த சொத்து பாதுகாக்கப்பட்டு அந்த பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும், அவர்களின் கைகளிலே சேர வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சொல்லும் வார்த்தையை குரான் சொல்கிறது, கான அபூஹுமா சாலிஹா, அவர்களை பெற்ற தாயும் தகப்பனும் ரொம்ப நல்லவங்க.
ரொம்ப பயந்தவங்க, உள்ளபடியே சாலிகான அடியார்களாக இறையடியார்களாக வாழ்ந்தார்கள். எனவே அவர்களுடைய சொத்தை அவர்களுடைய பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய விதத்திலே அல்லாஹ் மடைமாற்றம் செய்கிறான், அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போகிறான். எனவே நாம் இறையச்சத்தோடு இருந்து அதே இறையச்சத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்டி கொடுத்து, அதே இறைவனின் அச்சத்தையும் இறைவனின் பயத்தையும் இவரை இறைவனுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளையும் கற்றுக் கொடுத்து நாம் உருவாக்குமேயானால் நிச்சயமாக பதற தேவையில்லை. அவங்க அபகரிச்சிருவாங்களோ, இவங்க பிடுங்கிக்குவாங்களோ, இவங்க எடுத்துக்குவாங்களோ, நமக்கு பின்னாடி நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமை என்னாமோ, சொத்து பறிபோயிருமோ, நடுத்தருக்கு வந்துடுவாங்களோ என்று எந்த அச்சமும் பயமும் பட தேவையில்லை. வாழ்வாங்கு வாழ்வார்கள். இந்த ஒரே ஒரு ஃபார்முலாவை மட்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கான ரிஸ்க் ஒரு பொழுதும் உங்கள் கைகளை தாண்டி அபகரிப்பு என்கிற நிலைக்கு யாருடைய கைகளுக்கும் போகாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய, தொடர்ந்து அதை குறித்து சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய.